காவிரி விவகாரத்தில் வழங்கப்பட்டுள்ள தீர்ப்பு தமிழகத்திற்கு எதிராக உள்ளதாக குற்றம் சாட்டியுள்ள பல்வேறு அமைப்பினர் கோவையில் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன் நேரடி காட்சிகளை பார்க்கலாம்.
நம்பி நம்பி ஏமாந்தோம், நம்பி நம்பி ஏமாந்தோம்.
உச்சநீதிமன்றம் தமிழ்நாட்டுக்கு அநீதி வழங்கியிருக்கிறது. தமிழ்நாட்டுக்கு பேரிடியை வழங்கியிருக்கின்றது. தமிழ்நாட்டை உச்சநீதிமன்றம் வஞ்சித்திருக்கின்றது. ஏற்கனவே இருந்த இருநூத்தி இருபது டிஎம்சி தண்ணீர் நமக்கு உரிமையுடையது. அதை நடுவர் மன்றம் குறைத்தது. அதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்துக்கு போனால் இருபது டிஎம்சி தண்ணீர் மீண்டும் குறைக்கப்பட்டிருக்கின்றது. இது தமிழ்நாட்டுக்கு, தமிழ் மக்களுக்கு பெரும் அநீதி. காரணம், கர்நாடகத்துக்கு இதே தீர்ப்பு மாறாக கர்நாடகத்துக்கு பாதிப்பு வந்திருந்தால் கர்நாடகம் இப்போது பற்றி எரிந்திருக்கும். ஆனால் தமிழ்நாடு, தமிழ்நாட்டு மக்கள் அமைதி காப்பார்கள், பொறுமைசாலிகள், எதையும் தாங்கிக் கொள்ளக்கூடியவர்கள் என்ற எண்ணத்திலே தான் கர்நாடகத்துக்கு சாதகமாகவும் தமிழ்நாட்டுக்கு பாதகமாகவும் இந்த தீர்ப்பு வந்திருக்கின்றது. இதை நாம் தமிழ்நாட்டு மக்கள் தமிழர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். தொடர்ந்து போராடுவோம். இனி இந்திய அரசை நம்பியும் பயனில்லை, உச்சநீதிமன்றத்தை நம்பியும் பயனில்லை. தமிழ் மக்கள் தங்கள் உரிமையை போராடித்தான் பெற வேண்டும். போராடாமல் நிச்சயமாக காவிரி நீர் கிடைக்காது. தமிழ் மக்கள் இன்னும் நியாயம் நீதி என்று அமைதி காத்தால் தமிழ்நாடு வறண்டுவிடும், தமிழ்நாடு பாலைவனமாகிவிடும். உச்சநீதிமன்றம் அதை பற்றி கவலைப்படாது. உச்சநீதிமன்றம் ஏற்கனவே தீர்ப்பளித்தும் காவிரி நீரை கர்நாடகம் வழங்கவில்லை. அந்த கர்நாடக
காவிரி விவகாரத்தில் வழங்கப்பட்டுள்ள தீர்ப்பு தமிழகத்திற்கு பாதகமாக இருப்பதாக கூறி கோவையில் பல்வேறு அமைப்பினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதையடுத்து அங்கு வந்த போலீசார் அவர்களை வலுக்கட்டாயமாக கைது செய்து வாகனத்தில் அப்புறப்படுத்தி வரும் அந்த நேரடி காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை நம்முடைய செய்தியாளர் பிரசாந்திடம் கேட்கலாம். பிரசாந்த், இந்த போராட்டத்துல எந்தெந்த அமைப்பினர் பங்கேற்று இருக்காங்க, எவ்வளவு மணி நேரமா இந்த போராட்டம் நடைபெற்று வருது, அங்க இருக்கக்கூடிய கள விவரம் என்ன பிரசாந்த்?
ஆ திவ்யா, காலையிலேயே உச்சநீதிமன்ற தீர்ப்பு வெளியான பிறகே குறிப்பாக கேட்டது இருநூற்றி பன்னிரெண்டு டிஎம்சி தண்ணீர், ஆனால் கிடைத்ததோ நூற்றி பதினேழு டிஎம்சி தண்ணீர் என்ற அறிவிப்பு வெளிந்த வெளிவந்த போதே முதல் முறையாக தந்தை பெரியார் திராவிட கழகத்தை சேர்ந்த பொதுச்செயலாளர் கு ராமகிருஷ்ணன் நம்ம நியூஸ் செவனுக்கு பேட்டியளித்தார். அப்போதே அவர் தெரிவித்தது என்னவென்றால், இந்த போராட்ட இந்த தீர்ப்பை கண்டித்து நாங்கள் தொடர் போராட்டங்களை தமிழகம் முழுவதும் முன்னெடுப்போம் என்ற ஒரு வாதத்தை அவர் முன்வைத்தார். நம் நியூஸ் செவனுக்கு பேட்டியளித்தார். இந்த சூழலில் தற்போது கோவை கர்நாடகா சிவானந்த காலனியில் உள்ள கர்நாடகா சம்மேளனத்தின் முன்பாக தற்போது அவர் ஆர்ப்ப போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக தமிழகம் தொடர்ந்து காவிரி பிரச்சனைகள் தொடர்ந்து வஞ்சிக்கப்பட்டு வருவதாகவும், குறிப்பாகவே தொடர்ந்து பல்வேறு தமிழக தமிழக மக்கள் அமைதி காப்பதில் அடிப்படையிலேயே இவர்கள் தொடர்ந்து இது போன்ற பிரச்சனைகள் அமை வஞ்சிக்கப்பட்டு வருகிறார்கள். இதை கண்டிக்கும் விதமாக தற்போது அவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக இவர்கள் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர், தந்தை பெரியார் சேர்ந்த ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் அந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்திருந்தனர். அது மட்டுமல்லாமல் தோல்மை அவருக்கு அவர்களோடு விடுதலை சிறுத்தை கட்சியினரும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட அந்த சம்மேளனத்தை முற்றுகையிட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்டோரையும் தற்போது அவர் காவல்துறையினர் கைது செய்திருக்கின்றனர். குறிப்பாக தொடர்ச்சியாகவே காவிரி விவகாரம் தொடர்பாக பல்வேறு பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்து வந்தவர் தந்தை பெரியார் திராவிட கழகத்தின் பொதுச் செயலாளர் கு ராமகிருஷ்ணன். இந்த வகையில தற்போது அவர் இன்றும் அந்த தீர்ப்பு வந்ததிலிருந்தே தொடர்ச்சியாக அவர் தன்னுடைய ஆதரவாளர் தன்னுடைய கழகத்தினை திரட்டி தொடர்ந்து கர்நாடகா அசோசியேஷன் இருக்கக்கூடிய பல்வேறு இடங்களில் முற்றுகை போராட்டம் ஈடுபடுவதாக திட்டமிட்டிருந்தார். இந்த நிலையில தற்போது முதல்கட்டமாக கோவை கர்நாடகா அசோசியேஷன் இருக்கக்கூடிய அந்த இடத்துல தற்போது போராட்டமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. திவ்யா.
பிரசாந்த், தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கைது செய்யப்பட்டு வாகனத்தில் அழைத்து செல்லப்படுற நேரத்துல தொடர்ந்து அவர்கள் போராட்டங்களை முன்னெடுக்க இருக்காங்களா? இவர்கள் அரசுக்கு வைக்கக்கூடிய கோரிக்கைகள் என்ன பிரசாந்த்?
குறிப்பா திவ்யா, இவர்களுடைய இவர் முற்றுகையிட்ட பொழுதே தொடர்ச்சியாக பல்வேறு இடங்களில் முற்றுகையிடுவதாக தெரிவித்திருந்தனர். இந்த முதல் கட்டமாக இந்த போராட்டங்களை இன்று தீர்ப்பு வெளியான இன்று இந்த முதல் கட்ட போராட்டமாக இந்த கர்நாடகா சம்மேளனத்தை முற்றுகையிடுகிறோம். தொடர்ச்சியாகவே தமிழகம் இருக்கக்கூடிய பல்வேறு இடங்களில் தங்களுடைய போராட்டங்களை முன்னெடுப்போம் என்று அவர் நியூஸ் வாயிலாகவே காலையிலே நேரலை பேட்டியில் தெரிவித்திருந்தார். இந்த சூழ்நிலையில தொடர்ச்சியாகவே இந்த தீர்ப்பு வஞ்சிக்கப்படுகிறது. இதற்கு உடனடியாக தமிழக அரசு தன்னுடைய எதிர்வாதத்தை வைக்க வேண்டும், உடனடியாக நீதிமன்றத்தை மறுசீரமைப்பு செய்ய வேண்டும் என்ற பல்வேறு கோரிக்கைகளை அவர் தெரிவித்திருந்தார். இந்த சூழ்நிலையில தொடர்ச்சியாக இந்த போராட்டம் நடைபெறும் என்ற ஒரு வாதத்தையும் அவர் வைத்திருக்கிறார். திவ்யா.